எங்க ரோசியோட இந்த பொழுது விடிஞ்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க. மேடம் உங்களை தலை வணங்கி சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்றாங்க. ஓகே, வணக்கம். ஹண்ட்ரட் டேஸ் கோலத்துல நாங்க இன்னைக்கு நாலாவது நாளா இந்த இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மகாலட்சுமி கோலத்தை போட ஆரம்பிச்சிருக்கோம். நமது செல்வ வளம் இரட்டிப்பாக இந்த இரட்டை தாமரை கோலத்தினை நமது வீட்டில் உள்ள பூஜை அறையின் மகாலட்சுமி படத்தின் முன்பு வரைந்து நாம் வெள்ளி மற்றும் விசேஷ தினங்களில் இதனை இடுவது இன்னும் சிறப்பாகும். நாம் மகாலட்சுமியை வணங்கி வந்தால் நமது செல்வ வளம் இரட்டிப்பாகும். இதனை சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் பயன்பெறுமாறு மகாலட்சுமியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.